யாழ்ப்பாணம் சரவணை மேற்கு வேலணையை பிறப்பிடமாகவும் வவுனியா தோணிக்கல் சேக்கிழார் வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வைத்திலிங்கம் வேலாயுத பிள்ளை அவர்கள் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற வைத்திலிங்கம் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ஆறுமுகம் நாகபூஷணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சிவபாக்கியம் அவர்களின் அன்பு கணவரும், சிவச்செல்வன், சிவச்செல்வி, சிவகுமார், சிவகுமாரி, சிவதாசன் ஆகியோரின் அன்பு தந்தையும், சிவரஜனி, ரவிச்சந்திரன், ரவிச்சந்திரன் இலங்கை, சாந்தி, அனுஷியா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ரத்ன சபாபதி மகாதேவன் அவர்களின் அன்பு மைத்துனரும், தங்கலட்சுமி, சிவமலர் ஆகியோரின் அன்பு சகோதரரும், வினுஷன், பிரணவன், ருஷானி, பவிஷன், பவிஸ், ஜெருசன், லிசானா, டிவிசா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.